Hi all of you, welcome back to another. நான் உங்கள் சித்திக். இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வீடியோ எடுக்க வந்திருக்கோம்னா, கொல்லிமலையின் இளவரசி என்று அழைக்கப்படக்கூடிய எட்டுக்கை மாரியம்மன் கோவிலுக்குன்னா நம்ம இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்திருக்கோம். இந்த அம்மனை பற்றி சொல்லணும்னா, இவங்களுக்கு வந்து ஆக்சுவலி வந்து எட்டுக்கை அம்மன் பேருக்கு முன்னாடி வந்து கொல்லி பாவைன்ற ஒரு பேர் இருந்துச்சு, ஓகேவா? அதுக்கப்புறம் தான் எட்டுக்கை மாரியம்மன்ற கோ பேரே அவங்களுக்கு வந்துச்சு. இன்றைக்கி இந்த அம்மனுடைய மகிமை மற்றும் அதனோட தன்மைகள், இங்கே நிறைய பேர் வராங்க, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி Fear Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காய்ஸ், ஆக்சுவலி வந்து இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மூலிகை செடிகள் தான் வந்து இந்த கோவிலோட சிறப்பு. ஆக்சுவலி வந்து இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அம்மனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எட்டு மணிக்கு மூலிகை அபிஷேகம் செய்வாங்க. அந்த அபிஷேகத்தை வந்து யாருமே பார்க்க முடியாது. அந்த அந்த பாக்கியம் கிடைச்சா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு அந்த அம்மனை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை நீங்கிறதுக்கு ப்ளஸ்ஸு அது போல் நிறைய அவங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு எவ்வளோ தூரத்துல இருந்து வந்தாலும் கூட இந்த அம்மனை வேண்டிட்டு நினைச்சா அது வந்து கண்டிப்பா நடக்கும்னு சொல்லுவாங்க. அது மூணு நாள்ல நடக்கலாம், பத்து நாள்ல நடக்கலாம், முப்பது நாள்ல நடக்கலாம், அது எப்ப வேணாலும் நடக்கலாம், ஓகேவா? இந்த அம்மனை வந்து வேண்டிட்டு போனா இந்த அம்மன் வந்து வரவங்களை வந்து திருப்பி அவங்கள அவங்கள அனுப்புறப்ப வெறுங்கையோட அனுப்ப மாட்டாங்க. அந்த ஸ்டோரி நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்குன்னு ஒரு தனி அம்சம் நிறைய இருக்கு. அதே போல இந்த பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து அதிக கும்பல் இருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாம இங்க நிறைய சித்தர்கள் வாழ்ந்து வாழ்ந்துட்டு வர்றதாகவும் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும். கொல்லிமலையை பொறுத்தளவு என்னன்னா அதிகமா நல்லதுக்கும் வருவாங்க, கெட்டதுக்கும் வருவாங்க. ஆனா கொல்லிமலையை பொறுத்தளவு நிறைய சித்தர்கள் வாழக்கூடியவங்க இடமாக இருக்கு. அதே போல இந்த இடத்துலதான் வந்து கூடு விட்டு கூடு பா பாயக்கூடிய சித்தர்களும் இந்த இடத்துல இருக்காங்க, நிறைய இருக்கு. ஆனா பேசிக்கா சொல்ல போனா இந்த அம்மனை போய் நின்று தரிசிச்சு தரிசிச்சாலே வந்து ஒரு பெரிய சிறப்பு அப்படின்றது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் என்ட்ரன்ஸ்ல கேட்டப்ப கூட அதான் சொன்னாங்க. சில பேர் வந்து எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னாங்க. பட் இந்த எட்டு கை மாரியம்மனை வந்து பார்த்தப்போ வந்து எனக்கு குழந்தை பாக்கியம்லாம் கிடைச்சிருச்சு, போன ஒரு மாசத்துலயே வந்து நான் இதான் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய பேரு நிறைய விதமா இந்த எட்டு கை மாரியம்மனை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் இந்த எட்டுக்கை மாரியம்மன் கோவிலுக்கு வந்து முன்னாடி வந்த பேர் என்னன்னா கொல்லிப்பாவைன். ஆக்சுவலி வந்து உங்களுக்கு வந்து தெரியும், இந்த மூலிகை கொல்லிமலையை பொறுத்தளவு என்னன்னா இதெல்லாம் ஒரு மூலிகை மூலிகை நிறைந்த ஒரு இடம். அந்த மூலிகை நிறைந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்கள் முனிவர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த மூலிகை எடுக்கிறதுக்காண்டி வரவும் அப்ப என்ன பண்ணாங்க, இந்த அம்மன் தான் வந்து அந்த அசுரர்களை கொன்னு, அது மட்டும் இல்லாம அந்த அசுரர்களுக்கு எதிர்த்து போரிட்டு இந்த ஊர் மக்களையும் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மூலிகை செடியையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அம்மனுக்கு டெய்லி காலை எட்டு மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மூலிகையினால என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்யறதா சொல்லியிருக்காங்க கைஸ். வாங்க வீடி உள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன அம்சம் இருக்கு அப்படின்னு. கைஸ், கொல்லிமலையில வந்து ரெண்டு ஃபேமஸான கோவில் ஒன்று இருக்கு. ஒன்று எட்டுக்கை மாரியம்மன் கோவில், இன்னொன்று வந்து மாசி பெரியம்மன் கோவில். ஒவ்வொரு அம்மனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பு ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த எட்டுக்கை மாரியம்மன் பார்த்தீங்கன்னா நிறைய சிறப்பு சொல்கிறாங்க. இவ் இவங்களை இந்த அம்மனை தரிசிக்கிறதுக்காண்டி நிறைய இடத்துல இருந்து என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துக்கு தமிழ்நாட்டுல இருந்து நிறைய இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வராங்க. ஏன்னா இந்த அம்மனோட சிறப்புங்க அவ்வளோ இருக்கு. கேட்கிற வரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்மனா இருக்கு. அதே போல அவங்க நினைச்சது நடக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு அம்மனாவும் இது இருக்கு. நிறைய கடன் பிரச்சனை, அதே போல ஏகப்பட்ட இது இந்த இடத்துல இருக்கு. கடனுக்குன்னு தனியா பிளேஸ், அதாவது கடனுக்குன்னு தனியா முடிச்சு போடுறதுக்குன்னு தனியா பிளேசஸ்லாம் நிறையா இருக்கு. ஏன்னா இங்க இங்க வந்துட்டு போனவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய வியாபாரத்துலையும் தொழிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அபிவிருத்தி இருக்கிறதாகவும், அதே போல திருப்பி வந்து அந்த அம்மனுக்கு அந்த அம் இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு வந்து நன்றி செலுத்தக்கூடியதாகவும் வராங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு பௌர்ணமி அமாவாசை நாள் இல்லை, அப்படி அந்த டயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் முனிவர்கள்லாம் வருவாங்க. அதே போல் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாத சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வருவாங்க. கடன் தொல்லை நீங்கிறதுக்கு, அதாவது இன்னொருத்தர் அதாவது அதாவது ஏமாத்துறாங்கல்ல அவங்களுக்கு தண்டனை பெறக்கூடியதுக்கு நிறைய வழிகள்லாம் வந்து இந்த அம்மன்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம்னு நிறைய நீங்கள் ஆல்ரெடி நிறைய பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கப்புறம் வாங்க காய்ஸ் உள்ளே போய் பார்க்கலாம், அம்மனுடைய சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். இதுதான் அம்மனோட சன்னிதானம். அந்த சன்னிதானத்துக்கு நம்ம வந்தாச்சு. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. பூட்டு வந்து எதுக்குன்னா அந்த வியாபாரம் நல்லா நடக்கிறது, தொழில் நல்லா நடக்கிறதுக்கு. அதே போல் அவங்க அந்த தேவையெல்லாம் எழுதி என்ன பண்ணுவாங்க, பூட்டாக போட்டுருவாங்க. நெக்ஸ்ட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த துணியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்கல்ல சூளத்தில், அந்த சூளத்தில் வந்து மனைவி பிரிஞ்சு போனவங்க துணியை இங்கே அந்த துணியை எடுத்தவங்க இங்கே கட்டி வைக்கிறது. அதே போல் அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பில் யாராவது பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா அது என்ன தேவையோ அதுக்காண்டி அவங்க துணி எடுத்துக்கணுன்னா அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே பூட்டு, அதே போல் நிறைய இதெல்லாம் வச்சுருக்காங்க. நான் ஏன் வந்து உள்ளே போகலன்னா, உள்ளே வந்து கே இது ஃபோட்டோ கேமரா எடுக்கக்கூடாதுங்கிற ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ். அதனால தான் கைஸ் நான் வெளியவே நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள்லாம் பாருங்கள். அதான் எட்டுக்கை மாரியம்மன் சன்னிதானம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வியாபாரம், கடன் தொல்லை எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நம்ம பூட்டு வச்சுட்டு, அதே போல் இந்த இடத்துல தகடும் இருக்கும். தகடையும் எழுதி நம்ம என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த தகடு போட்டாலும் நிறைய நன்மை கிடைக்கும், பூட்டு வச்சால் பூட்டு போட்டு போனாலும் நிறைய நன்மை கிடைக்கும். நீங்கள் பாருங்கள், நிறைய பூட்டு, நிறைய தகடு எல்லாமே இருக்குது காய்ஸ். அதே போல் வந்து அந்த இடத்துலையும் அந்த இடத்துலையும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் காய்ஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான். இந்த இடத்துல வந்து பிரிஞ்சு போனவங்க, அதாவது பிரிஞ்சு போன கணவர், ஹஸ்பண்டு, ஃப்ரெண்ட்ஷிப்பு, யாராக உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவங்க துணியை வந்து இந்த இடத்துல வந்து வச்சுட்டு, அந்த துணியை வந்து இந்த சூலத்தில் சுற்றி வச்சுட்டு போனால் எல்லாமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம். மெயினாக வந்து இதில் வந்து மெயினாக இந்த அம்மனுக்காண்டி தான் இதெல்லாம் வச்சுட்டு போகிறாங்க. அந்த இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த அம்மன் வந்து நிறைய எல்லா மக்களுக்கும் நல்லா நல்லது பண்ணுவாங்க, நல்லது பண்ணியிருக்காங்க. அதனால இவங்களை தேடி எல்லா இடத்துலேருந்து வராங்க. பாருங்கள் காய்ஸ், இங்கே பாருங்க, அவங்க நேர்த்திக்கடன் செய்கிறதுக்காண்டி அவங்க இது பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே காய்ஸ், நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இன்றைக்கி வந்து இந்த எட்டுக்கை அம்மனை பார்க்க நான் வந்திருக்கேன். காய்ஸ், இந்த அம்மனை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அழகாக பார்க்கவே பிரமிப்பாக இருக்குது. எவ்வளோ ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன், எனக்கு வார்த்தையால் சொல்ல வரல. இந்த அம்மனை பார்க்க வந்து எனக்கு ரொம்ப ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்குது காய்ஸ். காய்ஸ், அம்மனோட சன்னிதானம் ப்ளஸ் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் தகடு எல்லாமே பூட்டெல்லாம் போட்டு வைக்கிற இடம். அதே போல் ப்ளஸ் இந்த இடமும் வந்து யாராவது பிரிஞ்சு போனாலோ இது பண்ணாலோ வரக்கூடிய இடம். ஓகேவா காய்ஸ்? அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்கு நிறைய சிற்ப அம்சங்கள் இருக்குது. வந்து இந்த அம்மனை தரிசித்து போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல நல்பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், நல்லது நடக்கும். இது போல் நிறைய வீடியோ நிச்சயமாக நம்முடைய சேனலில் வரும். Fear Feast சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா கைஸ்?